கோமாளி.
எப்பா
எழுப்ப உன்னை எழுப்ப சொல்கிறாரு, எந்திரிச்சு உட்கார சொல்கிறாரு
அம்மா சித்திர மாதம்
கோமாளி.
ஏய் ஏப்பா, ஏய் அப்பா, என் புள்ள குரல் சத்தம் கேக்குதுடா.
ஐயா, உன் புள்ள குடல் சத்தம் கேட்டா பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, ஒரு வாழை தட்டி எடுத்துக்கோ.
சரி,
அந்த பச்சை மிளகா குடல் போய் வறுக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து போய் தீ மூட்டி உன் குடல் சத்தை வறுத்து சாப்பிட்டு வந்துரு.
சரி, இந்த வாயில இருக்கிறது போய் கை குடிச்சிட்டு போ.
என்னது?
ஏண்டா என் புள்ள குரல் சத்தம் கேக்குதுன்னா குரல் வருதுன்னு சொல்றான். ஆட்டுக்காரங்க ஆடு வெட்டி போறதால எனக்கு கறி பத்தலையா?
அது நீ குடல் சத்தம் கேக்குதுன்னா
ஆமா, குடல் இல்லப்பா, குரலு குரலு.
குரலா?
ஆமா, அதனால என் மவளுக்கு அப்படியே வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஏற்றி விடணும் பாத்துக்க.
ஆஹா.
என்ன எருவா?
அப்புறம் பாடி மவன் எரு ஓட்டுன்னு சொல்லிட்டு நிலைமை வருது. இப்பெல்லாம் இந்த கம்ப்யூட்டர் உலகத்துல இப்பெல்லாம் உரம் போட்டு கத்துக்கிறாங்க.
ஆஹா.
எரு இல்லப்பா, அண்டா குண்டா சீவனம் கொடுத்தேன்.
அப்புறம் ஓ சீதனா, சரி.
ஆமா, அது மட்டும் நினைக்கிறியா?
ஆ,
4 கிலோ போட்டு பாத்துக்க.
என்ன பன்னிக்கறியா?
ஐயோ அம்மா, என்னப்பா பன்னிக்கறியிலே இருந்தா எங்கப்பா போய் வித்துக்கிறது? பன்னிக்கறி இல்லப்பா,
பன்னிக்கறி இல்லைன்னா ஆட்டுக்கறியாங்க.
ஆட்டுக்கறி இன்னைக்கு 1000 ரூபாய் விற்குதுடா கிலோ. எங்கடா ஆட்டுக்கறி 4 கிலோ வாங்கி கொடுக்குறது?
ஏங்க கறி வேணும், நம்ம எடுத்து சாப்பிட்டு தான் ஆகணும்.
கறியடா மண்டையா, 4 கிலோ பவுனு போட்டு என் பிள்ளைக்கு.
அப்புறம் என்னங்க? ஓ 4 கிலோ, சரிங்க.
ஆமா, அதோட மட்டும் இல்ல கண்ணு, என் மவளுக்கு 7 எருமாடு கொடுத்தேன்னு கேட்டுப்பா.
ஆ சரி. நாலு
எப்பா
என்ன அதே 7 எருமை மாடா?
ஆமா.
ஏங்க சேதனமா?
சீக்கிரமா ஓட்டி விட்டேன்.
இல்லைங்க வாங்க.
ஏம்பா?
7 எருமாடு ஓட்டி விட்டுருந்தீங்க.
சரி.
இல்லைங்க. இல்ல சென கூட நிக்கலீங்களா?
எதுக்கு?
இல்ல சென பிடிக்கிறதுக்கு எல்லாம் அனுப்பிச்சு விட்டீங்களா?
ஏன்டா சென ஊசி போடணும்னா நான் டாக்டர் கூப்பிட்டு வந்து இப்பெல்லாம் நம்ம தோட்டத்திலே போடுறோம்.
ஏங்க டாக்டர் கூப்பிட்டா ஏங்க அவன் பணம் செலவாகுங்க, அதெல்லாம் பணம் செலவாகும். அதெல்லாம் நீங்களே பார்த்துட்டு வாங்க.
அடா போடா டேய். அதனால என் மகனுக்கு நான் போறேங்க.
என்னதுங்க?
என் மகனுக்கிட்ட நான் போய் பாக்குறேன்.
ஓ, உங்க மகனை போய் பார்க்கணும்.
ஆமா.
அப்படி சொல்லியா?
ஏய் குட்டி அந்தாண்ட வந்து போ, சல்லுன்னு ஆட்டுது.
விளக்கமா சொல்லு.
ஆனா காதெல்லாம் செவிட்டுக்கார நீ போட அங்க போட.
அப்படி போ.
சரி போய் பார்க்கலாம் பொண்ணு.
எப்பா எப்பா எப்பா
ஏய் ஆமா, உண்மையாலுமே அது என் பொண்ணு யாருப்பா? என் பொண்ணு என் சாமி. ஐயோ பொண்ணு அடிக்காத என்னப்பா ஒண்ணும் புரியல.
எப்பா நீ அடிக்க அடிக்க அப்படி இறங்கி இறங்கி போகுதுப்பா.
என் பொண்ணு ஏம்மா நல்லா தானே இருந்த?
ஐயோ நம்ம தலை முடிக்கும், அப்புறம் கீழே கால் முடிக்கும், எப்படி இது பாக்குறே இல்லையா?
பாத்துட்டு தாங்கிறேன். சரி என் பொண்ணு
எப்பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்து 6-7 வருஷம் ஆகுது.
6-7 வருஷம் ஆச்சுன்னு சொல்லு.
சண்டாளா
இந்த சாமா சரி போட்டோம்.
6-7 வருஷம் ஆகுது.
வருஷம் ஆகுது.
இங்க பாருடா, கீழே குனிஞ்சு பாக்குறான். இந்த 6-7 வருஷத்துல நீ வந்து பாக்கல, எங்க அம்மா வந்து பாக்கல.
வருஷத்துல பாக்கல பாக்கல.
இவ்வளவு நாளா நீ எங்கப்பா நீ சென்னைக்கு போன?
ஐயோ சென்னைக்கு போறோமா? சென்னைக்கும் மெட்ராஸுக்கும் கிழிக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
எப்படி கிழிஞ்சிட்டா கிளிலப்பா?
இதெல்லாம் ஒரு அப்பங்கிட்ட பொண்ணு கேட்கிற பொண்ணு வார்த்தை இது இல்லைங்க.
நீங்க தானே சொன்னீங்க கிழிக்கிற வேலைன்ட்டு. ஆ
பஸ்ல வந்து கண்டக்டரா போயிட்டு இருந்தேன், டவுன் பஸ்ல.
ஓ அப்படி சொல்லுங்க. ஆஹா
அப்ப இந்த போயிட்டு இருக்கும்போது உடனே ஐயா ஆகட்டும் இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்துச்சா, பொண்ணுங்களுக்கு பூரா பிரின்னு சொல்லிட்டு விட்டாரு.
ஆ ஆ ஆ. ஓ
ஆமா, அப்புறம் சம்பளம் யாது?
ஓ வேலை இல்லை.
இப்பெல்லாம் சம்பளத்தோட கிம்பளம் தான் அதிகமா இருக்குது.
ஓ அதான் அதான்.
பார்த்தா அந்த 5-10 சில்லறை காசு கிடைக்கல.
ஆ
உடனே கண்டக்டர் தொழில ராசிகிராமம் பண்ணிட்டு உடனே கூத்தாரம் வந்துட்டேன்.
பண்ணிட்டு ஓ கூத்துக்கு சாயிண்ட் பண்ணிட்டேன்.
ஆமா, அதனால 5-6 வருஷமா இதுதான் காரணம் வரல.
ஆ
ஆமா
எப்பா இந்த 6-7 வருஷத்துல உனக்கு ஒரு புள்ள பிறந்துங்க அப்பா.
சரி, இது உலகம் தெரிஞ்சு வச்சு என் புள்ள போறதா நீ முன்னாடி குத்துக்கள் மாதிரி நிக்கிறியே.
அட பேர புள்ளப்பா உனக்கு.
பேரு பையனா?
ஆமா,
ஆ
பேரு பையன் பேரு
பையன் பேரு இருட்டச்சாம்பாளையம்.
இந்த கம்ப்யூட்டர் காலத்தை இப்பெல்லாம் குலதெய்வத்து பேரை வைக்கிறதோட விட்டு இப்பெல்லாம் நயன்தாரா அந்த தாரா இந்த தாரா வைக்கிறாங்க. ஏமா இந்த பேர்ல எனக்கு அறவே பிடிக்கல.
பையன் பேரு கம்பி புடிச்சு நிறுத்து.
கம்பி பிடிச்சி நிறுத்து.
ஆமா,
எல்லாருமே குச்சி பிடிச்ச தான் நிக்குது.
இல்ல கம்பி புடிச்சு நிறுத்து கூப்பிட்டு வரப்பா.
பேரா கம்பி பிடிச்சி நிறுத்து.
ஓடு தாத்தா.
அப்பா வேலை கத்துக்கிட்டாங்க. தம்பி வேலை கத்துக்கிட்டான்.
அதானே என்னம்மா இப்படி சொல்றான்?
அது
இல்ல இப்ப கூட்டு போற அது எதிர் வாச.
பேரா கம்பி பிடிச்சு நிறுத்து.
இதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா.
என்னம்மா இப்படி பேசுறான்?
இல்ல நீ பக்கத்துல இருந்தா வச்சுக்க, ஓ தாத்தாட்டு கூப்பிடுவான்.
சரி, பக்கத்துல இருந்தா ஒரு 10 அடி எல்லாம் தூரம் போயிடுறோம்.
நீ அந்த பக்கம் தூரமா போயிட்டு வச்சுக்க, என்ன ஓத்தா ஆத்தா ஓத்தா.
வாய மூடு, வாய மூடு. பொண்ணு, அவன் கூப்பிடுறதோட தப்பு இல்லை, ஆனா விளக்க மட்டும் நீ சொல்லாத, அப்பதான் ஜனங்களுக்கு புரியாம இருக்கும்.
அப்பா சரி. எப்ப ஏப்பா அதெல்லாம் கை வந்து கலப்பா.
சரி போகட்டும்.
எப்பா ஆஹா, அப்படி இருந்தாலும் அங்கிருந்து அவதி புதிய வந்தியே,
ஏங்கண்ணே அவதிக்கு வந்து வந்தேன்.
அவசரமா வந்தியே, இந்த கையை மட்டும் சத்த எடுத்துட்டு பாப்பா.
ஐயோ, இவ்வளவு நேரம் இதை கவனிக்கல நானு.
காந்த கிளம்பு.
ஏய்
நான் கூட என்னமோ நினைச்சேன்.
இருப்பா இருப்பா, டேய் விக்னேஷ் இங்க வாப்பா. கூத்தாட இனிமே மத்தாவே தேவை போறது.
ஏன்
என் பேருனா என் மவளை வந்து பின்னால நின்னுக்கிட்டா முன்னால நம்ம கூத்தாடலாம்.
நின்னுக்கிட்டா? ஏன்
இங்க பாரு என்ன எச.
சொல்லிக்க முடியல.
அதனால பையன் கையை எடுத்து விடணும்.
பையன் கை எடுத்து விடுப்பா.
இது ஒரு பெரிய சமாசாரமா?
யா
விக்னேஷ் என்ன சந்தேகம்? டேய் ஏம்மா அழுகுற?
எங்க அப்பா எடுத்து எடுத்து விடுறா.
டேய் விட்றா கைய.
அவங்கிட்ட கேளுப்பா.
டேய் விக்னேஷ் வாடா.
எங்க அப்பாவுக்கு ரெண்டு மூளை கருத்தா வாங்கி கொடுறோம்.
அதை விட்டு மாறாதுங்க. ஏம்பா நானும் என் பேரன் கைய பிடிச்ச என்னால பள்ளம் கொண்டு பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறேன்.
ஏங்க சரி இழுக்கிறீங்க.
இழுத்த விட்டுன்னு வச்சுக்க, அப்படியே டக்குன்னு போய் ஒட்டுது.
சரி
ஒரு வேளை என் பாப்பா
இல்ல இஸ்திங்க இருக்குமோ?
காந்த சக்தி. என்னம்மா இது காரணம்? என்ன முடிஞ்ச வரைக்கும் இழுக்கிறேன். ஏய் நீ தான் பிடிச்சி இழுத்து வராதா?
ஏமா எதனால என் பேராண்டி கை பிடிச்சிட்டு இருக்கிறான்?
எப்பா
என்ன குறை வச்சேன்?
ஓ என்ன காரணம் கேக்குற?
என்ன காரணம்?
பழுதாயிடும் வேற பண்டம்.
பையன் வேணுமா?
பழுதாயிடுமா பண்டம்?
பையனுக்கு காலுக்கு வாட்சி எடுத்து போடல.
ஏய் காலுக்கு காலு கொலுசு.
ஐயா நீ காலுக்கு வாட்சி எடுத்து போட மாட்டியா? அதுக்கு நீ இப்படி சிரிக்கிற. காலு காலு கொலுசு, இடுப்புக்கு மைனா சங்கிலி.
கொலுசு. சரி,
இடுப்பு எங்கப்பா மைனா எடுத்து போடுவாங்க, நீ சரின்ட்டு போற.
வெள்ளம் குடிப்பா.
விரலுக்கு மோத்திரம்.
மூத்திரம் இல்ல, மோதிரம்.
அப்படியே கடைசியா பையனுக்கு கழுத்துக்கு மட்டும் தூக்கு கவுரப்பா.
அப்படியே தூக்கி விட்டு பந்தல் மேல போட்டோம்.
இதெல்லாம் எடுத்து பாரு சொல்லு.
சரி.
அப்பா அது கை எடுப்பானோ இல்ல இடுப்புல விட்டு இறங்கணும் தெரியலப்பா.
டேய் பேரா, நீ என்ன நினைக்கிற அனைத்து எடுத்திருந்தா சாமி என் பாப்பா அதை பிடிச்சி வேணாம். ஏய் டேய் விட்றா டேய்.
குறையா இருக்குது.
அடே அப்பா.
ஏதோ குறை இருக்குதுங்க.
ஏய் எடுத்து
காலையில் போட்டாருன்னு சொல்லுங்க.
ஏன் தாத்தா, நான் எங்க அம்மாவை தான் பிடிக்கிறேன். இல்ல உன் பொண்டாட்டி தான் வந்து பிடிச்சனா?
சரி.
இல்ல எங்க உங்க அம்மாவை தான் வந்து பிடிச்சனா?
இதெல்லாம் தேவையாடா எனக்கு?
பார்த்துங்க பேரன்.
ஏறணுப்பா ஏறணுப்பா.
ஏன்டா ஏன் போட்ட
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மட்டும் தான் எடுக்கணும்.
யார் என்னையா என்ன பண்ணி வைக்கணுமா?
கல்யாணமா?
பேரனுக்கு.
பிரியா சரி போட்டோம், அப்படிதான் நடக்கட்டும் கொடுக்கண்ணே. அப்பா சும்மா சொல்லக்கூடாது.
அம்மா என்ன இல்லப்பா, கூந்தல் மாட்டுதுப்பா.
ஏமா? சரி சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
சரி.
பையன் மூஞ்சி பார்க்கணுமே.
ஐயோ, பையனுக்கு என்ன குறை? காட்டுல குறவா இல்ல மாட்டுல குறவா இல்ல சொத்துல குறவா இல்ல சொகத்துல குறவா?
ஆடாடாடா. சரி.
எடுத்து பாடுறா குறவா?
இதெல்லாம் கேட்டா நான் எப்படி போய் பார்க்கறது? வேற
தாத்தா.
ஆடா பாவி, இந்த பேராவா? சரி சரி சரி, நீ போ, நீ போடா அப்பா அங்கிட்ட. ஏன் பொண்ணு இந்த பாரு, இப்படி எல்லாம் வராத.
ஏப்பா சரி,
இப்பெல்லாம் எப்பேற்பட்ட முடி இருக்குது, இது என்ன வந்த முடியா? ஏய் சரி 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 இருக்கட்டும்.
இது சொந்த முடிப்பா.
ஆமா, பூ எந்த கடையில வாங்கின?
இதா இதா நம்ம சேலத்துல உறிஞ்சி கடையில.
சரி, ஏதோ ஒரு கடை. இந்த பாரு, ஒரு அம்மா வராங்க, அம்மா கிட்ட போய் சேர்த்து விடுறேன்.
சரி.
அவங்க கூட ஏதோ சாமான் நான் கழுவி.
C C C C C C சாமானுமா?
ஏன்?
அது நாத்தடிக்கு அந்த வேலை மட்டும் பண்ண மாட்டேன்.
ஐயோ அட பண்டம் பாத்திரமா?
ஓ, 10 பாத்திரம் கழுவணும். 10 பாத்திரம் ஆகாதுப்பா.
ஏன்?
11 12ன்னா ஓகே. எப்படி ஐயா நம்ம ரெண்டு பேரும் கூட சேர்த்து கழுவணும்.
அட அண்டா குண்டா கழுவி போச்சுக்கன்னா என்னமா?
ஓ, அண்டா குண்டா.
சரி, அதனால அம்மா வராங்க, அவங்க கிட்ட போய் நல்லா சிரிச்சு முகத்தோட போ, அப்பதான் வேலைக்கு வச்சுக்கோங்க.
சரிப்பா, வர சொல்லு. எப்படிப்பா போகணும்?
நல்லா சிரிச்சு முகத்தோட அம்மா கிட்ட போ.
சிரிச்சு முகத்தோட. இந்த மாதிரி முக்காடு போட்டாலும் போக கூடாது.
அப்படி போனா அம்மா சரியில்லைன்னு சொல்லுவான்.
சரி, நான் பாத்துக்கிறப்பா. அந்த மாதிரி ராணி வர சொல்லு.
வரட்டும் வரட்டும்.